இந்தியன் மார்க்கெட்ல வந்து ஒரு growth story இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பேசுறோம். ஆனாலும் FIIsக்கு ஏன் இங்க ஒரு பிலீஃப் வரல?
FIIsக்கு பிலீஃப் வராததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படி, நம்ம இந்தியன் வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ FII sale பண்ணுறாங்க அப்படின்னாலே அது வந்து it is not a good sign தான் மார்க்கெட்டில் இருக்குது. பட் அவங்க வெளில போகிறவங்க போயிடுவான். இப்போ நீங்கள் பியூர்லி டிபெண்ட் ஆன் FIIன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலே இருக்காது.
ஓகே.
இங்கே டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து they were started taking risk. March 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ஸ்டார்டட் ரிகவரிங்.
ஓகே.
அந்த ரிகவரி ஆனப்போ கூட ஒரு போர்ஷன் ஆஃப் FIIs தான் சப்போர்ட் பண்ணாங்க. எந்த ஸ்டாக் எப்போ போகும், மேலே போகும், எந்த நியூஸ் வந்து எந்த ஸ்டாக்கை இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ஈக்விட்டி மார்க்கெட் பத்தி நம்ம பேசும்போது இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலா இல்லாத அளவுக்கு பெரிய அளவுல FIIs வந்து இந்தியால இருந்து பணத்தை எடுத்துட்டு வெளியில போயிருக்காங்க. 1.5 லட்சம் கோடி அளவுக்கு பணத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம்,
ஸோ FIIs இவ்வளோ அக்ரெசிவா பணத்தை எடுத்துட்டு வெளியில போறதுக்கு என்ன ரீசன் இருக்கும் சார்? ஏன்னா இந்தியன் மார்க்கெட்ல வந்து ஒரு growth story இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பேசுறோம். ஆனாலும் FIIsக்கு ஏன் இங்க ஒரு பிலீஃப் வரல?
FIIsக்கு பிலீஃப் வராததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படி, நம்ம இந்தியன் வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அவன் எதை கம்பேர் பண்ணுறான்னா, compare to other market, Chinese மார்க்கெட்டோ US மார்க்கெட்டோ இல்லாட்டினா யூரோப்பியன் மார்க்கெட்டோ, அவங்க பார்க்கும்போது இது வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க.
okay.
எப்போ வந்து அவங்க they found the Indian economy going to grow, இந்த வேல்யூவேஷனை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுற மாதிரி க்ரோத் வரும்னா திருப்பி they will come back. இந்த 1,50,000 crores வந்து வெளியில் போனதுங்கிறது கரெக்டான டேட்டா தான். பட் அதை பற்றி ஒரு பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா டொமஸ்டிக்கில் huge amount of money is invested in market, especially through mutual fund SIP ரூட்டில் மாதத்துக்கு 25,000 crores approximately ஒரு ஆவரேஜாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டுருக்கு.
okay.
ஸோ அதனால தான் FIIs வெளில போனால் கூட நமக்கு மார்க்கெட் அவ்வளோ ஃபால் ஆகலை. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஆக்ஷன்ஸ் கவர்மெண்ட் எடுத்தாங்க. ஒன்று வந்து அந்த ஃபிஸ்கல் பாலிசியில் இந்த ஓவரால் ஸ்பெண்டிங்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோன்னாங்க. அப்புறம் இன்கம் டேக்ஸில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் வந்தது. 2 தடவை ரேட் கட் வந்தது. நேற்றுக்கு நியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டிலாம் கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. So there is a possibility of reduction in GST. இப்போ அந்த 12%ல் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் 5% போகுங்கிறாங்க. அப்புறம் 28% இருக்கிறது கம்மியாகுங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எக்கானமிக்கு வந்து ஒரு பூஸ்ட்டு தான். ஸோ அப்போ government also start taking steps.
ஓகே.
அது வந்து இம்மீடியட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகாது, டேக் சம் டைம். அந்த டேக் சம் டைம் எக்கானமி வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் வரும்போது மார்க்கெட் மேலே போயிருந்திருக்கும். ஸோ அதனால தான் இப்பயே இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறது.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி குளோபல் மார்க்கெட்டை FIIs வந்து அதிகமா கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது US, Japan, Hong Kong, Singapore market எல்லாம் விட இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் லோவா தானே சார் நமக்கு பொட்டன்ஷியலா ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதெல்லாம் ஒரு 12%, 20% ரிட்டர்ன்ஸ் இருக்கும்போது இந்தியன் மார்க்கெட்ல nifty ஒரு 3.5% தான் அப்ல இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இந்தியன் மார்க்கெட் கொஞ்சம் லோவா தான் பெர்ஃபார்ம் பண்ணுதா?
ஆமாம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
ஓகே.
ஏன்னா நமக்கு வந்து ஒரு ரன் அப் ஆயிருந்தது. அதுதான் 22,000 பக்கமாக வந்தது. மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ஸ்டார்டட் ரிகவரிங்.
ஓகே.
அந்த ரிகவரி ஆனப்போ கூட ஒரு போர்ஷன் ஆஃப் FIIs தான் சப்போர்ட் பண்ணாங்க. திருப்பி 25,400 வந்துட்டு திருப்பி கம்மியாக இருக்கு. So Indian market is not doing வெல்ங்கிறதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். It will going to பர்ஃபார்ம்னா yes, it is going to perform. இந்த வருஷத்தில் பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணாது. But we are looking at 2 years down the line, 3 years down the line. Last year ஜனவரியில் வாங்குறவங்களுக்கும் அதே தான் சொல்லியிருந்தோம், 2 இயர்ஸ் வெயிட் பண்ணுங்கன்ட்டு. இப்போ ஜனவரியில் வாங்கினவங்களுக்குலாம் இப்போ ஆல்ரெடி they are 10% ப்ராஃபிட்டில் இருப்பாங்க, 10-12% ப்ராஃபிட்டில் இருக்கும்.
ஓகே.
ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டெடி இந்த மாதிரி கன்சால்டேட் ஆகி கன்சால்டேட் ஆகி போகிறது மார்க்கெட்டுக்கு நல்லது.
Okay.
So it is going to be good only.
நம்ம இந்தியன் மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸை பேசும்போது கார்ப்பரேட் ஏர்னிங்ஸும் ஒரு 2-3 குவார்ட்டராகவே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் குளோபல் டென்ஷன்ஸ், இந்தியாவுக்கு மட்டும் அதிகமான டேரிஃப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுவும் மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணிட்டு இருக்கா? நீங்க சொன்ன மாதிரி டிசம்பர்ல மார்க்கெட் ஆல் டைம் ஹையை பீட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னோம். அதை ஸ்லோ டவுன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்மா, அதனால தான் நான் போக மாட்டேங்கிறது. ஆல் டைம் ஹைங்கிறது எங்கே இருக்குது? 26,200 இருக்குது.
ஓகே.
நம்ம 24,600 இருக்குது.
ம்.
1600 பாயிண்ட்ஸ் போகிறதுக்கே 6 மந்த்ஸ் வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா இது திருப்பி 25,000 டச் பண்ணிவிட்டு திருப்பி ஃபால் ஆகலாம், திருப்பி 26 போயிட்டு திருப்பி கன்சால்டேட் ஆகலாம், இல்லை 26,200 டச் பண்ணிவிட்டு திருப்பி கன்சால்டேட் ஆகலாம். ஸோ எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அனதர் 4-5 மந்த்ஸ் வந்து ரொம்ப crucial. So government is taking lot of steps. நேற்றுக்கு இண்டிபெண்டன்ட் டே அந்த செலிப்ரேஷனில் பிஎம்மோட, பிரைம் மினிஸ்டரோட நோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பற்றி நிறையா சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இந்தியன் எக்கானமி எப்படி போகும்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரொபோசல் இருக்குது. ஸோ பார்க்கலாம் நம்ம வந்து இதெல்லாம் வந்ததுன்னா இந்த market will start moving up.
Okay.
பெரிய ரன் அப் இருக்காது.
ம்.
வேகமாக இங்கேருந்து ஒரு 3000 பாயிண்ட் போகும், 4000 பாயிண்ட் போகுங்கிறது வேற ஏதாவது கேட்டலிஸ்ட் வந்தால் தான். பட் இதே மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா பாசிட்டிவாக இருக்கும், பட் ஸ்லோ ரன் அப் இருக்கும்.
ஓகே. FIIs இந்தியன் மார்க்கெட்லேருந்து அதிகமாக செல் ஆஃப் பண்றாங்க அப்படின்னு பேசுறோம். இன்னொரு பக்கம் இந்தியன் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகிற ஐபிஓல எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் 15 to 20% over subscribe ஆகுறத பார்க்குறோம். ஸோ இது எதை வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது? இந்த ஐபிஓல எஃப்ஐஎஸோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கே சார்.
இல்லை, இந்த ஐபிஓ பொறுத்த வரைக்கும் ஓவர் சப்ஸ்கிரிப்ஷனோ இல்லை ஓப்பனிங் ப்ரைஸோ பெரிய அளவில் நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். Unless until you are IPO investor, ஐபிஓவில் invest பண்ணிவிட்டு ஓப்பன் ஆனோன்னு வெளில வர இன்வெஸ்டர் மாதிரி.
okay. okay.
அப்படி இல்லைன்னா நிறைய ஐபிஓ வந்து பிலோ ஐபிஓ ப்ரைஸில் இப்போ இருக்குது, நிறைய இருக்குது.
ம்.
You can take it any IPO for last one இயரில் எடுத்தீங்கன்னா most of them are below IPO ப்ரைஸில் இருக்குது. ஸோ நம்ம அது மாதிரி வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஐபிஓ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கான வழிகள் தான் அவங்க பண்ணுவாங்க. பட் அதை சேஸ் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன்.
ஆனா இதுல எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸ் ஜாஸ்தியா வருதா சார்? அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
FIIs இன்ஃப்ளோஸ் இருக்குது, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கோட்டா இருக்குது, அவங்க they will buy it.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஏன்னா ரீட்டைல் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் இருக்குது, இன்ஸ்டியூஷனல் பையர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் இருக்குது, எஃப்ஐஎஸ்க்கு என்ன பையர்ஸ் என்ன ப்ரைஸில் ஆஃபர் பண்ணுறாங்க, இல்லை வந்து பல்க் டீலில் பண்ணியிருக்காங்களா, இல்லை பிளாக் டீலில் பண்ணியிருக்காங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அது ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட்டில் இருக்காங்கிறது. ஸோ நம்ம அதை பார்த்துட்டு இதை வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
மார்க்கெட்டில் ஓப்பன் ஆன அப்புறம் அந்த ஸ்டாக் வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்கலாம்.
இப்போ நம்ம FIIs இங்க இருந்து செல் ஆஃப் பண்றாங்க, அந்த நியூஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதை ஒரு டொமஸ்டிக் இன்வெஸ்டர் ஃபாலோ பண்ணணுமா? FIIs வந்து எக்ஸிட் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரியான செக்டர்ஸ்ல இல்ல எங்க இந்த மாதிரி அதிகமான செல் ஆஃப் நடந்திருக்கோ அதுல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி டெசிஷன்ஸ் எடுக்கணுமா? டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் இந்த நியூஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, எந்த நியூஸுமே வந்து நம்ம கன்சிடர் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
நம்ம இந்தந்த நியூஸை நான் கன்சிடர் பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த பாகுபாடே கிடையாது. Market is a market.
Okay.
Market வந்து இவர் நல்லவனா இருக்காரு, அவர் படித்தவராக இருக்காரு, அது மாதிரிலாம் பார்க்கவே பார்க்காது. Market react on its own. எல்லா நியூஸ்க்குமே ரியாக்ட் ஆகும். எதர் பாசிட்டிவாகவும் இல்லை நெகட்டிவாகவும் நியூஸ் ஆகும், ரியாக்ட் பண்ணும். ஸோ FII சேல் பண்ணுறாங்க அப்படின்னாலே அது வந்து it is not a good sign தான் மார்க்கெட்டில் இருக்குது. பட் FII sale பண்ணி நம்ம மார்க்கெட் பெரிய அளவில் கீழே போகலன்னா மார்க்கெட் ரெசிலியண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம்.
Okay.
இப்போ FII சேல் பண்ணுறாங்க, மார்க்கெட்டும் ஃபாலோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னா market is more prone towards FII selling அப்படின்னு பார்க்கலாம். இப்போ FII சேல் பண்ணுறாங்க, பட் மார்க்கெட் ஃபாலோ ஆகலை, அன்றைக்கி ஒரு 25 பாயிண்ட் மேலே அப்பில் இருக்கு, இவன் ஒரு 4000 கோடி விற்றுருக்கான் அப்படின்னா யாரோ டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வாங்குறாங்கன்னு அர்த்தம். இந்த டொமஸ்டிக் இன்வெஸ்டர் யாருன்னு பார்க்கணும். எகெயின் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக வருதா, இல்லை வந்து கார்பரேட் இன்வெஸ்டர்ஸ் வாங்குறாங்களா, இல்லை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வாங்குறாங்களான்னு பார்க்கணும்.
Okay.
நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபியில் வரும்போது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும், ஒரே நேரத்தில் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது மாதிரி கண்டினியூஸாக போயிட்டே இருந்ததுன்னா இட்ஸ் பெட்டராக இருக்கும். முன்னாடிலாம் எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் 70-80% இருக்கும், இல்லை 65-70 இருக்கும், டொமஸ்டிக் வந்து 30 தான் இருக்கும். இப்போ 50-50 வந்தாச்சு.
Okay.
இல்லாட்டினா சம் மந்த்ஸ்லாம் domestic institutional investors and retail investor contributing 60%, FIIs 40% தான். இந்த டிபெண்டன்ஸ் ஆன் the FIIs கம்மியாயிட்டே வர்றது வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு லாங் டேர்மில் நல்லது.
ஓகே.
ஏன்னா we are more of Indian investors who are participating in the market. Again நம்ம இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா only 5 to 7% of the population தான் investing in equity market.
ம்.
So if that percentage இன்க்ரீசஸ்ன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மார்க்கெட் எங்கே போகும் பாருங்க, நல்லா தான் போகும்.
ஓகே.
So India has got a huge population and again those population is a younger population ஒரு 30-40%, and their per capita income also is huge. So இதெல்லாம் பார்க்கும்போது லாங் டேர்மில் market is going to go well.
Okay. ஆனா மார்க்கெட் எஃப்ஐஐஸ்ல இருந்து கொஞ்சம் இண்டிபெண்டா இல்ல டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்க்கு அதிகமான டிபெண்டன்சி காமிச்சது அப்படின்னா அது இந்தியன் எக்கானமிக்கு கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா சார்? ஏன்னா நெகட்டிவா ஏதாவது வந்தா கூட ஃபுல்லா நம்ம தானே பேர் பண்ண போறோம்.
அது எப்படி இருந்தாலும் நம்ம தானே பேர் பண்ண போகிறோம்.
ஓகே.
இப்போ FIIs வெளில போயிருக்காங்க, இப்போ 1,50,000 crores நம்ம வெளில போயிருக்காங்கன்னு சொல்கிறோம். அவங்கள தடுக்க முடியுமா? முடியாது இல்லையா?
ஓகே.
நம்ம வந்துட்டு இல்லை இல்லை போகாதீங்க சார் அப்படின்னு கேட்க முடியுமா? இல்லை வாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் முடியாது. பட் அவங்க வெளில போகிறவங்க போயிடுவான். இப்போ நீங்கள் பியூர்லி டிபெண்ட் ஆன் எஃப்ஐஐன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலே இருக்காது.
ஓகே.
இங்கே டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து they were started taking risk. அந்த எஃப்டிலேருந்து மூவ் ஆகிறாங்க, இல்லாட்டினா கோல்டுலேருந்து மூவ் ஆகிறாங்க, ரியல் எஸ்டேட்லேருந்து மூவ் ஆகிறாங்கன்னா it is always good. அதுக்காக வந்து எல்லாருமே they are not putting 100%.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 1 lakh rupees savings இருந்ததுன்னா 90,000 rupees they were putting in FD or real estate தான். இந்த ஈக்விட்டி மார்க்கெட்டில் கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா அதை விற்றுட்டு திருப்பி ஒரு வீடு வாங்கலாமா, இல்லை வந்து இடம் வாங்கலாமான்னு தான் பார்க்குறாங்களே ஒழிய, ஈக்விட்டியில் 20 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணணும், 30 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இன்னும் வரல இந்தியாவில். பட் அதுக்கான சைன் இருக்குது. It is going to do well.
Okay. இப்போ மார்க்கெட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல இன்வெஸ்டர் புதுசா நான் எஸ்ஐபி ஆரம்பிக்க போறேன், இல்ல ஸ்டாக் பிக் பண்ணி வாங்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிக்கலாம் சார்?
வரவங்க வரலாம், ஃப்ளெக்ஸி கேப்பில் போடலாம். அதாவது லார்ஜ் கேப்பில் இல்லை மிட் அண்ட் ஸ்மாலில் போடாமல் ஃப்ளெக்ஸி கேப்னு ஒன்று இருக்குது. அது மார்க்கெட் மூவ்மெண்ட் தகுந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து will fine tune the portfolio. Large கேப்பில் கொஞ்சம் இருக்கும், மிட் கேப்பில் இருக்கும், ஸ்மால் கேப்பில் இருக்கும். ஸோ அது மாதிரி டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட் பண்ணலாம். Fresh investors always comes through mutual fund is always better.
Okay.
ஏன்னா ஸ்டாக் செலெக்ஷன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லார்ஜ் கேப்லேயும் ஸ்டாக் செலக்ட் பண்ண முடியல, மிட்லேயும் பண்ண முடியல. எந்த ஸ்டாக் எப்போ போகும், மேலே போகும், எந்த நியூஸ் வந்து எந்த ஸ்டாக்கை இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் வர்றது தான் பெஸ்ட்டாக. இல்லை நான் டேரெக்டாக ஸ்டாக் வாங்குவேன்னு சொன்னோன்னா லார்ஜ் கேப் பேங்கிங் அது மாதிரி பார்க்கலாம், ஃபார்மாவில் கொஞ்சம் பார்க்கலாம், எனர்ஜியில் கொஞ்சம் பார்க்கலாம், ரயில்வே அண்ட் டிஃபென்ஸாக அதில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம். அதுக்கப்புறம் செமிகண்டக்டர்ஸில் கொஞ்சம் stocks வாங்கலாம், ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில் அதுவும் ஃபின்டெக் கம்பெனிஸில் கொஞ்சம் பார்க்கலாம். Any companies are working with AI, artificial intelligence, especially IT industries, they can invest. உங்களுக்கு ஸ்டாக் செலக்ட் பண்ண முடியும், உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா you can always invest in the market.
Thank you sir, thank you.
ரொம்ப நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.